வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக இரண்டு வீடு கட்டுவதற்காக அருமையான பூமியை அறிமுகப்படுத்துகின்றோம். கோவை சிறுவாணி மெயின் ரோடு 300 மீட்டரில் இரண்டு சைட் விற்பனைக்கு வந்துள்ளது. ஆலந்துறை அரசு மேல்நிலைப்பள்ளி 2 கிலோமீட்டர். வடக்கு பார்த்த சைட் ஒன்று 6.25 சென்ட், மற்றொன்று 4.75 cent. Panchayat approved site, DTP approved, அனுமதி தேவையில்லை. வீடுகள் நிறைந்த பகுதி, தார் ரோடு பேஸில் உள்ளது. ஒரு சென்டின் விலை 8.5 லட்சம் சொல்கின்றார்கள். மிக விரைவாக வந்து பாருங்கள். வீடுகள் நிறைந்த பகுதியால் விரைவாக வீடு கட்டிக்கொள்ளுங்கள். வணக்கம்.